Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐப்பசி மாதம் இருபத்தெட்டாம் நாள் வியாழக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்துக்கொள்வது நன்மை. அதே சமயம் பிஸியாக இருக்கக்கூடிய நாள். பெரிய மனிதர்கள் சந்திப்பது, அலைச்சல்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். தொழில் அமைப்பில் உங்களை நம்பி புது பொறுப்புகள் ஒப்படைப்பதனால் அதற்கேற்றவாறு உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்வது நன்மை. எதிர்காலத்தில் செல்லக்கூடிய பயணங்களுக்கு திட்டமிடுவது ஆச்சரியத்தக்க அளவுக்கு ஏற்றத்தை தரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பதட்டமில்லாமல் முன்னேறுவது நம்பிக்கையும் சந்தோஷத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். விரயங்கள் அதிகமாக இருந்தாலும் புது கடன் பெற்றாலும் அது சந்தோஷ கடனாக காணப்படும். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், தொழில் மாற்றம் என்ற மாற்றங்கள் அனுகூலத்தை தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறும். முதலீடுகள் அனுகூலத்தை பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். லாபம், சந்தோஷம், அனுகூலம், அசையாமசையா பொருள் சேர்க்கை, இடமாற்றத்திலிருந்து அனுகூலங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வருவது, தொழிலில் மிகப்பெரிய மாற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுவது, தடைப்பட்டிருந்த பிரச்சனைகள் நிவர்த்தி ஏற்படுவதெல்லாம் காணப்படும். முதலீடுகள் தைரியமாக யோசிக்காமல் செய்வதும் முன்வைத்த காலை பின்வாங்காமல் இருப்பதும் நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் பதட்டம் குறையும். செல்வாக்கு கூட கூட நம்பிக்கை ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டம். வியாபாரத்திலிருந்த சிக்கல் தீர்வது மிகப்பெரிய ஏற்றத்தையும் மிகப்பெரிய நம்பிக்கையும் ஏற்படுத்தும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் இருந்த பதட்டம் படிப்படியாக குறைவதற்குண்டான உங்கள் நடவடிக்கை ஆச்சரியத்தக்க அளவுக்கு இருக்கும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் மனமிட்டு பேசுங்கள். குடும்பத்தில் பூர்வீகத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி, செல்வாக்குகள் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது நம்பிக்கையை ஏற்படுத்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். வண்டி வாகனத்தில் வித்தைகள் வேண்டாம். வெளியிடம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் முன்னேற்றங்கள் காணப்பட்டாலும் குடும்பத்தில் குழப்பமான சூழ்நிலை கனிந்து வரக்கூடிய காலகட்டம். எனவே குடும்ப விஷயத்தில் மிக மிக கவனமாக இருப்பது மிக முக்கியம். பதட்டம் இல்லாமல் இருந்தாலே ஏற்றத்தை பெறுவீர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். குடும்ப விஷயத்தில் மனம் விட்டு பேசுவதும் துணை அல்லது துணைவியாருடன் மனத்தாங்கல் இருந்தாலும் நீங்களாக வெள்ளை கொடி காட்டி அதை முடித்து கொள்வதும் ஏற்றத்தை தரும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் விஷயத்தில் அதீத கவனமாக இருப்பது மிக மிக முக்கியம். தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம் பதட்டமில்லாமல் முன்னோக்கி செல்லக்கூடிய அற்புதமான காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய நல்ல காலகட்டம். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு. டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு மிகப்பெரிய ஆச்சரியத்தையும் மிகப்பெரிய நம்பிக்கையும் ஏற்படுத்தும். பூர்வீக சொத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். இடம் விட்டு இடம் மாறக்கூடிய நல்ல விஷயங்கள் கை கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருடன் மனமிட்டு பேசுவது நன்மைகள் காணப்பட்டாலும் பிள்ளைகள் விஷயத்தில் பதட்டமும் ஆவேசமில்லாமல் இருப்பதும் நன்மை ஏற்படுத்தி தரும். உறவினர்கள் விஷயத்தில் சிறிய வாக்குவாதங்கள் குழப்பத்தை தரலாம். தொழில் சார்ந்த விஷயம் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். படிப்பு தடை நீங்கக்கூடிய காலகட்டம். டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரித்தக்க அளவுக்கு அற்புதமான அமைப்பை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான காலகட்டம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு அனுகூலத்தை தரும். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம் போன்ற மாற்றங்கள் குடும்பத்தில் கலந்து ஆலோசித்தால் டக்கு டக்கென்று ஏற்படும். உறவு முறையில் இருந்த சிக்கல் தீர்வது ஆச்சரியத்தக்க அளவுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். கௌரவமான சூழ்நிலை கிடைக்கக்கூடிய அமைப்பு. பழைய விஷயத்தில் பதட்டம் இல்லாமல் இருப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறும். உறவு முறையில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை தரும். தொழில் வியாபாரம் நன்மைகள் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். உறவு முறையில் இருந்த பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொள்வது நன்மை தரும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. தொழில் வியாபாரம் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றமும் அனுகூலமும் காணக்கூடிய அற்புதமான காலகட்டம். வண்டி வாகன மாற்றங்கள் மனநிறைவை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.